Welcome to Sri Lakshmi channel. எங்களோட அண்ணா பார்க் வாக்கர் அசோசியேஷன்னு எங்கள் பார்க்கில் வந்து ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப்புக்கு வந்து வெங்கட்டுன்னு அவங்க தலைவரெல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்து இந்த கோலப்போட்டியை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. இது வந்து ஒன் வீக் முன்னாடி எங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஹெல்த்தி லைஃபுங்கிற டாபிக் தான் கொடுத்துருந்தாங்க. ஒரு ஒரு குரூப்லேயும் வந்து மூணு மூணு பேர், மொத்தம் பத்து டீம் வந்து இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இப்போ அதுக்கு மொதல் நாளே நாங்கள் கோ கலரெல்லாம் வாங்கி எல்லாமே ரெடி பண்ணி அந்த டாப்பிக்கை வந்து சூஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் மூணு பேரும் தனித்தனியாக ப்ராக்டிஸ் பண்ணோம்.
இருபதா?
இது பத்து வருஷமாக இந்த கோலப்போட்டி நடக்குது. இந்த ஒவ்வொரு பொங்கலுக்கும் முன்னாடியும் இந்த காம்படிஷன் வந்து வைப்பாங்க. அது போக சின்ன சின்ன, அதாவது ஏஜுக்கு தகுந்த மாதிரி ஒரு காம்படிஷனும் நடக்கும். அதுவும் நடந்தது ஒரு இருபத்தி மூணாந்தேதி. அது அந்த காம்படிஷன்லேயும் எங்களோட பேரன் கலந்துக்கிட்டு அதில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தான், பால் பாசிங் கேமு. அதே மாதிரி எங்களுக்கு மியூசிக்கல் சேரும் நடக்கும். அதுலேயும் நாங்கள் எல்லோரும் கலந்துக்கிட்டோம். இந்த போட்டி வந்து நாங்கள் போட்டியாக எடுத்துக்கிறதில்ல, ஒரு ஃப்ரெண்ட்லி மேட்சாக தான் எடுத்துக்கிறோம். அதில் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் கூட கலந்துக்கிட்டாங்க. ஒரு கயிறை வந்து உள்ளே இருந்துட்டு அதை தூக்கி போடுறது. இதில் எல்லாருக்கும் ப்ரைஸ் கிடைக்காது. இதனோட ப்ரைஸு, இந்த டிஸ்ட்ரிபியூஷன் இதெல்லாம் வந்து ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் தான் நடக்கும். அதுக்கு எல்லாருமே அவங்கவுங்க ஸ்பான்சர் பண்ணி இந்த ப்ரைஸ் எல்லாம் கொடுப்பாங்க. இந் இதில் ஏஜ் டிஃப்ரென்ஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. அவங்கவுங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரியெல்லாம் பிரிச்செல்லாம் கிடையாது. எல்லாருமே எல்லா காம்படிஷன்லேயுமே கலந்துக்குவாங்க. இது ஒரு ஃபன்னான ஒரு காம்படிஷன். இது வந்து டெய்லி இதில் பார்க்கில் போய் மீட் பண்ணிக்கிறவங்களுக்குள்ளே நடக்கிற ஒரு healthy காம்படிஷனாக தான் நாங்கள் நினப்போம்.
அதுதான் முக்கியம். Right, thank you all.
Sri Lakshmi channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்.